VS Isaac கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் 95% பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அரக்கோணம், பிப்ரவரி 22. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த ஆட்டுப்பாக்கம் மஞ்சம்பாடியில் உள்ள VS Isaac கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கடந்த கல்வி ஆண்டில் 5 பாடப்பிரிவுகளை கொண்டு தொடங்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது வெளியான முதல் செமஸ்டர் தேர்வு முடிவில் 95% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதுகுறித்து கல்லூரியின் சேர்மன் VS Isaac ஐயா கூறுகையில், தற்போது வெளியாகியுள்ள முதல் செமஸ்டர் தேர்வு முடிவுகளில் 95% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். எனவே மாணவர்களையும் ஆசிரியர்களையும் பாராட்டுகின்றோம். மேலும் கல்லூரிக்கு அங்கீகாரம் பெற உறுதுணையாக இருந்த தமிழக அரசுக்கும் உயர்கல்வித்துறைக்கும் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார். மேலும் வருகிற கல்வி ஆண்டில் 10 பாடப்பிரிவுகளுக்கு மாணவர்கள் சேர்க்கை நடைபெற உள்ளது. மாணவ செல்வங்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார்.
கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் டாக்டர் VS Isaac கலை அறிவியல் கல்லூரி தமிழக அரசினுடைய அரசாணை பெற்று, உயர்கல்வித்துறையினுடைய ஆணைகளை பெற்று, தொடர்ந்து திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தின் மூலமாக இணைப்பு பெற்றது. அதன் பிறகு மாணவர் சேர்க்கை நடைபெற்றது. மாணவர் சேர்க்கைக்கு ஆங்கிலம், computer science, computer application, BCom general, BCom corporate secretaryship ஆகிய 5 பாடப்பிரிவுகளுக்கு அட்மிஷன் நடைபெற்று பயிற்சி முடிந்து தேர்வுகளும் முடிந்துள்ளது. தேர்வு முடிவுகள் திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் எமது கல்லூரி டாக்டர் VS Isaac கலை அறிவியல் கல்லூரி 95% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளார்கள் என்பதை சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு உறுதுணையாயிருந்த பல்கலைக்கழகத்திற்கும் தமிழக அரசுக்கும் உயர்கல்வித்துறைக்கும் சிறுபான்மை நலத்துறை அமைச்சருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இக்கல்வியாண்டில் 10 பாடப்பிரிவுகளுக்கு அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழ், ஆங்கிலம், கணிதம், வேதியியல், computer science, computer application, BCom general, BCom secretaryship, visual communication போன்ற பாடப்பிரிவுகளுக்கு படிப்புகளுக்கு அட்மிஷன் நடைபெறுகிறது. ஆகினால் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர், தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் மற்றும் அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும், அரசு உயர்கல்வித்துறைக்கும், சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், தமிழக முதல்வருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.